கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்காவில் இரண்டு சகோதரர்கள் ஒரு அற்புதமான கனவுடன் வாழ்ந்தார்கள். அந்த கனவு மனிதன் பறப்பது. அவர்களின் பெயர்கள் ஆர்விலும் வில்பர் ரைட் சகோதரர்கள். அவர்கள் தங்கள் கனவை நனவாக்க எடுத்த பயணம் இன்றும் நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. சிறிய வயதிலிருந்தே ஆர்விலும் வில்பரும் பறவைகளை ஆர்வமாக பார்த்து வந்தனர். அவை எப்படி எளிதாக பறக்கின்றன என்பதை அவர்கள் ஆராய்ந்தனர். அந்த ஆர்வம்தான் அவர்களை பறக்கும் இயந்திரத்தை உருவாக்க தூண்டியது. இது ஒரு நீண்ட பயணத்தின் துவக்கம். பல ஆண்டுகள் அவர்கள் பல வடிவமைப்புகளை செய்தார்கள். பல முயற்சிகள் தோல்வியில் முடிந்தன. விமானம் வடிவமைப்பதும் அதை பறக்க விடுவதும் எளிதான காரியமல்ல. ஒவ்வொரு தோல்வியும் அவர்களுக்கு புதிய பாடங்களை கற்றுக் கொடுத்தது. தோல்விகளை பொருட்படுத்தாமல் ரைட் சகோதரர்கள் விடாமுயற்சியுடன் தொடர்ந்து உழைத்தனர். அவர்களின் உறுதியும் கடின உழைப்பும் அவர்களுக்கு வெற்றியை தரும் என அவர்கள் நம்பினர். அவர்களின் நம்பிக்கை அவர்களுக்கு வலிமையை அளித்தது. இறுதியில் அவர்கள் தங்கள் கனவு விமானத்தை உருவாக்கினர். அதற்கு ரைட் ஃப்ளையர் என்று பெயரிட்டார்கள். இது மரத்தாலும் துணியாலும் செய்யப்பட்ட ஒரு எளிய விமானம்தான். ஆனால் அந்த எளிய விமானம்தான் வரலாற்றை மாற்றப் போகிறது. 1903ஆம் ஆண்டு டிசம்பர் 17ஆம் தேதி அமெரிக்காவின் வட கரோலினாவில் உள்ள கிட்டி ஹாக் என்ற இடத்தில் ரைட் சகோதரர்கள் தங்கள் விமானத்தை சோதித்தனர். உலகம் முழுவதும் கண்கள் அவர்கள் மீது விழுந்தன.
வில்பர் முதலில் விமானத்தை சோதித்தார். ஆனால் அது சிறிது நேரமே காற்றில் மிதந்தது. பின்னர் ஆர்விலும் சோதித்தார். அவரது சோதனை வெற்றியடைந்தது. 12 வினாடிகள் காற்றில் மிதந்தது. 120 அடி தூரம் பறந்தது.
அந்த 12 வினாடிகள் உலக வரலாற்றில் ஒரு முக்கியமான தருணம். மனிதன் பறக்க முடியும் என்று அது நிரூபித்தது. நூற்றாண்டுகளாக மனிதன் கனவு கண்டது நனவானது.
ரைட் சகோதரர்கள் எதிர்கொண்ட சவால்கள் எண்ணற்றவை. பணப்பற்றாக்குறை, தொழில்நுட்ப சிக்கல்கள், விமர்சனங்கள் என பல இருந்தன. ஆனால் அவர்கள் துணிச்சலுடன் அவற்றை எதிர்கொண்டனர்.
முதல் வெற்றியைத் தொடர்ந்து ரைட் சகோதரர்கள் தொடர்ந்து விமானங்களை வடிவமைத்து சோதித்தனர். அவர்களின் விடாமுயற்சி விமான தொழில்நுட்பத்தில் புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைத்தது.
ரைட் சகோதரர்களின் வெற்றியின் முக்கிய காரணம் அவர்களின் திறமை. அவர்கள் புதுமையான சிந்தனையாளர்கள். தங்கள் திறமையை பயன்படுத்தி அவர்கள் பல சிக்கல்களை தீர்த்தன.
ரைட் சகோதரர்களின் கதை விடாமுயற்சியின் வெற்றியை காட்டுகிறது. தோல்விகளுக்கு அஞ்சாமல் தொடர்ந்து உழைத்தால் எந்த சாதனையையும் நிறைவேற்ற முடியும் என்பதை அவர்கள் நிரூபித்தார்கள். ரைட் சகோதரர்கள் உலகிற்கு ஒரு அற்புதமான பரிசை அளித்தார்கள். அது பறக்கும் திறன். அவர்களின் கண்டுபிடிப்பு பயணம், வணிகம், போர் என பல துறைகளையும் மாற்றியமைத்தது.
இன்று நாம் பயன்படுத்தும் பெரிய விமானங்கள், அதிவேக விமானங்கள் அனைத்திற்கும் அடித்தளம் ரைட் சகோதரர்களின் கண்டுபிடிப்புதான். அவர்களின் கனவு நனவாகி உலகையே மாற்றியுள்ளது. ரைட் சகோதரர்களின் வெற்றி ஒரு ஆரம்பம் மட்டுமே. விமான தொழில்நுட்பம் தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. புதிய கண்டுபிடிப்புகள், புதிய சாதனைகள் என பல வந்து கொண்டே இருக்கின்றன. ரைட் சகோதரர்களின் கதை நமக்கு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுத்தருகிறது. எந்த சாதனையையும் நிறைவேற்ற ஆர்வமும் கடின உழைப்பும் அவசியம். தோல்விகளுக்கு அஞ்சாமல் தங்கள் நம்பிக்கையில் உறுதியாக இருந்து ரைட் சகோதரர்கள் வெற்றி பெற்றனர். துணிச்சலும் நம்பிக்கையும் வெற்றியின் இரகசியங்கள். ரைட் சகோதரர்களின் கதை இன்றும் நம்மை உத்வேகப்படுத்துகிறது. அவர்களின் விடாமுயற்சி, அவர்களின் உறுதி, அவர்களின் வெற்றி அனைத்தும் நமக்கு பாடமாக அமைகின்றன. ரைட் சகோதரர்களின் கனவுகள் அவர்களுக்கு சிறகுகளை அளித்தன. அந்த சிறகுகளில் அவர்கள் பறந்து உலக வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதினார்கள். நூற்றாண்டுகளாக மனிதன் பறக்கும் கனவு கண்டு வந்தான். ரைட் சகோதரர்கள் அந்த கனவை நனவாக்கினர். அவர்களின் கண்டுபிடிப்பு மனிதகுலத்தின் வரலாற்றில் ஒரு மைல்கல். ரைட் சகோதரர்களின் கண்டுபிடிப்புக்குப் பிறகு விமான தொழில்நுட்பத்தில் அசுர வளர்ச்சி ஏற்பட்டது. இன்று நாம் பயன்படுத்தும் விமானங்கள் அப்போதைய விமானங்களுடன் ஒப்பிடவே முடியாது. ரைட் சகோதரர்களின் வெற்றி அறிவியலின் வெற்றியாகும். அவர்களின் கண்டுபிடிப்பு அறிவியல் ஆராய்ச்சியின் முக்கியத்துவத்தை உணர்த்தியது. ரைட் சகோதரர்களின் கண்டுபிடிப்பு உலக எங்கிலும் உள்ள மக்களை பாதித்தது. அது பயணம், வணிகம், போர் மற்றும் விண்வெளி ஆராய்ச்சி ஆகிய துறைகளையும் மாற்றியமைத்தது. ரைட் சகோதரர்களின் கண்டுபிடிப்பு விமான பயணத்தின் ஒரு புதிய யுகத்தை தொடங்கி வைத்தது. அதன் தாக்கம் இன்றும் நீடித்து வருகிறது. ரைட் சகோதரர்களின் கண்டுபிடிப்புக்கு பிறகும் விமான தொழில்நுட்ப ஆராய்ச்சி தொடர்ந்து வருகிறது. புதிய வகை விமானங்கள், புதிய தொழில்நுட்பங்கள் என பல கண்டுபிடிப்புகள் வந்து கொண்டே இருக்கின்றன. எதிர்காலத்தில் விமான பயணம் எப்படி இருக்கும் என்பதை கற்பனை செய்வது சுவாரஸ்யமாக உள்ளது. ரைட் சகோதரர்களின் கனவு எதிர்காலத்தில் மேலும் வளரும். ரைட் சகோதரர்களின் நினைவு இன்றும் நம் மனதில் நீங்கா இடம் பிடித்துள்ளது. அவர்களின் சாதனை எப்போதும் நம்மை ஊக்கப்படுத்தும். ரைட் சகோதரர்கள் கடின உழைப்பு, விடாமுயற்சி மற்றும் நம்பிக்கை ஆகியவற்றின் சிறந்த உதாரணம். அவர்களின் கதை நம் அனைவருக்கும் ஒரு உத்வேகமாக அமையும். ரைட் சகோதரர்களின் கதை நமக்கு ஒரு முக்கியமான செய்தியை கூறுகிறது. கனவு காணுங்கள், உழைக்கவும், வெற்றி பெறுங்கள். இந்த கதையை கேட்டதற்கு நன்றி. ரைட் சகோதரர்களின் சாதனை எப்போதும் நம் நினைவில் இருக்கும். ரைட் சகோதரர்களின் கண்டுபிடிப்பு உலகை மாற்றியமைத்தது. அவர்களின் கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சி நம்மை ஊக்குவிக்கிறது.
அவர்களின் கண்டுபிடிப்பு பல தொழில்நுட்ப முன்னேற்றங்களுக்கு வழிவகுத்தது.
இன்றைய விமானங்கள் மிகவும் சிக்கலானவை. ஆனால் அடிப்படை கொள்கைகள் ஒரே மாதிரியானவை. இந்த வரலாற்று சாதனை பலருக்கு உத்வேகம் அளிக்கிறது. ரைட் சகோதரர்கள் தங்கள் கடின உழைப்பால் வரலாறு படைத்தனர். ரைட் சகோதரர்களின் முதல் வெற்றிகரமான பறப்பு விமான பயணத்தின் ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைத்தது. அது ஒரு புதிய யுகம். ரைட் சகோதரர்களின் எளிய விமானம் முதல் இன்றைய அதிநவீன விமானங்கள் வரை விமானத்தின் பரிணாமம் வியக்கத்தக்கது. ஆனால் அடிப்படைகள் இன்னும் ஒரே மாதிரிதான். விமான பயணம் உலகை ஒரு சிறிய இடமாக மாற்றியது. அது பொருளாதாரம், கலாச்சாரம் மற்றும் அரசியலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது.
ரைட்டு சகோதரர்களின் கண்டுபிடிப்பு உலகமயமாக்கலுக்கு வழிவகுத்தது. மக்கள் மற்றும் பொருட்கள் வேகமாகவும் எளிதாகவும் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பயணிக்க முடிந்தது.
தூர பயணங்கள் எளிதாகவும் விரைவாகவும் ஆனது. இதனால் மக்கள் உறவுகள் வலுப்பெற்றன, சுற்றுலாத்துறை வளர்ந்தது. விமான போக்குவரத்து பொருளாதார வளர்ச்சிக்கு பெரிதும் உதவியது. வணிகம், வர்த்தகம் மற்றும் சுற்றுலாத்துறைகள் வளர்ந்தன.
விமான பயணம் அறிவியல் ஆராய்ச்சிக்கு புதிய வாய்ப்புகளை தந்தது. விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் வானிலை ஆராய்ச்சிக்கு விமானங்கள் பயன்படுத்தப்படுகின்றன.
மருத்துவ சேவைகளை விரைவாகவும் எளிதாகவும் வழங்க விமானங்கள் உதவுகின்றன. அவசர மருத்துவ சேவைகள் மற்றும் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கு விமானங்கள் பயன்படுத்தப்படுகின்றன.
விமான பயணம் தேசிய பாதுகாப்புக்கும் முக்கியமானது. இராணுவம் மற்றும் காவல்துறை விமானங்களை பயன்படுத்தி பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்கின்றன. விமான பயணத்தின் சுற்றுச்சூழல் தாக்கம் ஒரு முக்கியமான பிரச்சனை. விமானங்களிலிருந்து வெளியேறும் புகை சுற்றுச்சூழலை மாசுபடுத்துகிறது.
சுற்றுச்சூழல் மாசுபாட்டை குறைக்க விமான தொழில்நுட்பத்தில் தொடர்ச்சியான முன்னேற்றம் தேவைப்படுகிறது. சுற்றுச்சூழலுக்கு உகந்த எரிபொருள்கள் மற்றும் புதிய தொழில்நுட்பங்கள் ஆராயப்பட்டு வருகின்றன.